அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. மக்கா ஜியாரத், ஜியாரத் அப்படிங்கிற அரபு வேர்டுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தா விசிட் அப்படின்னு பொருள் வருது. சரி, என்ன மாதிரி விசிட் இது? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சம்மந்தப்பட்ட தலங்களை போய் விசிட் பண்ணுறது தான் இந்த ஜியாரத். இந்த ஜியாரத்தில் மக்காவில் இருக்கிற முக்கியமான ஒரு 5-6 இடங்களை நாங்கள் பார்த்தோம். அதில் முதலாவது வர்றது மக்காவிலேருந்து, அதாவது சவுத் மக்காவிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஜபலுல் சவுர் அப்படிங்கிற இந்த மலை தான் ஜபலுல் தௌர் அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்லாத்தை பரப்பும்போது மக்கத்து குறைஷிங்க முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொலை செய்யறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்போது மக்காவிலிருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத்து செய்யும்போது இந்த மலையில் இருக்கிற இந்த குகைக்குள்ளே தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ட் அபூபக்கர் 2 பேருமே மறைஞ்சிருந்தாங்க. இந்த மலையில் ஏறிக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாவால் ஒரு லெவலுக்கு மேலே ஏற முடியல. அதனால் அபூபக்கர் தன்னுடைய முதுகில் ரசூலுல்லாவை சுமந்துட்டு போகிறாரு. முதல்ல வந்து குகை வந்து சேஃபாக இருக்கான்னு பார்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த குகையில் இருக்கிற சின்ன சின்ன ஓட்டைகள் எல்லாத்தையும் கையில் இருக்கிற துணிகளை வச்சு அவர் முதல்ல அந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு ஓட்டை இருக்குது, அதை தன்னுடைய பாதத்தை வச்சு அடைச்சி வச்சிருக்கிறாரு. ரசூலுல்லா தன்னுடைய மடியில் படுக்க வச்சு ரசூலுல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அவருடைய காலில் ஏதோ குத்துது. ஆனால் அந்த காலை டக்குன்னு எடுத்தால் ரசூலுல்லாவோட தூக்கம் கெட்டுரும் அப்படிங்கிறதுனால அந்த காலை அப்படியே வச்சிருக்கிறாரு. பட் அவரோட வலி தாங்க முடியலை. வலி தாங்க முடியாமல் கண்ணீர் வந்து அவருடைய கண்ணங்கள்லேருந்து கீழே வழிந்தோடி ரசூலுல்லா மேலே விழுது. ரசூலுல்லா முழிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது அபூபக்கர் வந்து பெயினில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அபூபக்கரோட தியாகம் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப பெருசு. ரசூலுல்லாவே சொல்லியிருக்கிறாங்க, நான் எல்லாருக்கும் பகரம் செஞ்சுட்டேன், பதில் செஞ்சுட்டேன் அபூபக்கரை தவிர அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அபூபக்கருக்கு அல்லாஹ் செய்யட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அபூபக்கரோட தியாகம், தீனுக்காக அவங்க செஞ்ச செயல்கள், அவங்க செஞ்ச நன்மைகள், இது ரொம்ப ரொம்ப பெருசு. ஜபலுல் சவுர்லேருந்து நேராக அரஃபா மைதானத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஹஜ் செய்ய வர்றவங்க துல் ஹஜ் மாதம் 9வது நாள் இந்த அரஃபாவில் தங்கி இருக்கணும். அரஃபாவில் தங்கலைன்னா ஹஜ்ஜே கம்ப்ளீட் ஆகாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் ஹஜ் சமயத்தில் உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கிற ஹாஜிமார்களை கூட வீல் சேரில் கொண்டு வந்தாவது இந்த 9th டே இந்த அரஃபாவில் தங்க வைப்பாங்க. இங்கே தங்கலைன்னா இந்த ஹஜ் வந்து கம்ப்ளீட் ஆகாது. அவ்வளோ சிறப்புகள் நிறைஞ்ச ஒரு இடம்தான் இந்த அரஃபா. இந்த அரஃபால தான் ஜபலுல் ரஹ்மத் அப்படிங்கிற இந்த மலை இருக்குது. ரஹ்மத் அப்படின்னா இறைவனோட அருள். ஆதம் நபி நின்று துவா செஞ்ச இடம், ஆதமோட துவா அங்கீகரிக்கப்பட்ட இடம், ஆதமோட துவா கபூல் செய்யப்பட்ட இடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி பேருரை நிகழ்த்தின இடம், அதிகமான நேரம் நின்று துவா செஞ்ச ஒரு இடம். ஆதம் நபி தன்னுடைய மனைவி ஹவ்வாவை கிட்டத்தட்ட 200 வருஷம் பிரிஞ்சிருந்து 40 வருடங்கள் துவா செஞ்சு அதுக்கப்புறம் இந்த மலை மேலே ஏறி நின்று தான் இறைவன்கிட்ட கடைசியாக துவா செய்யும்போது, இறைவா உன்னுடைய இறுதி தூதர் முஹம்மது அவருடைய பொருட்டால் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அப்படின்னு துவா செஞ்சதுக்கு அப்புறம் தான் இறைவன் வந்து அவருடைய அந்த துவாவை அங்கீகரித்து அவருடைய துவாவை கபூல் செஞ்சார். ஆதம் தன்னுடைய மனைவியோட இந்த இடத்துல தான் சேர்றாரு. ஆதமுக்கு இறுதி நபியோட விவரம்லாம் எப்படி தெரியும்னு இறைவன் கேட்டப்போ ஆதம் பதில் சொல்றாரு, என்னை முத முதல்ல படைச்சதுக்கு அப்புறம் உன்னுடைய அர்ஷின் மேல் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா அப்படின்னு எழுதப்பட்டிருந்ததை பார்த்தேன். அதனால தான் வந்து முகமது நபி, உன்னுடைய இறுதி தூதர் முகமது நபி அவருடைய பொருட்டால் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாகன்னு சொல்லி அவர் துவா செஞ்சிருக்கிறார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இறுதி பேருரையில் சஹாபாக்களை நோக்கி கேட்குறாங்க, இந்த தீனை நான் உங்களுக்கு முழுசாக எத்தி வச்சுட்டேனா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் இந்த தீனை எத்தி வச்சது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்தும் காட்டினீங்க ரசூலுல்லாஹ் அப்படின்னு சஹாபாக்கள் சொல்கிறாங்க. இந்த தீன் யாருக்கெல்லாம் விளங்கலையோ அவங்களுக்கும் நீங்கள் எத்தி வைங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இறுதி பேருரை நிகழ்ந்த இடம்தான் இந்த அரஃபா மைதானம். அப்படி நிறைய சிறப்புகள் இருக்குது இந்த அரஃபா மைதானம். இந்த அரஃபா மைதானத்தில் இந்த ஹஜ் யாத்திரையின் போது துல்ஹஜ் மாதம் 9வது நாள் இங்கே தங்கி இருந்து நம்மளுடைய அமல்களை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. இந்த 9வது நாள் இங்கே தங்காமல் நம்மளுடைய ஹஜ் வந்து கம்ப்ளீட் ஆகாது.
حسبي ربي. Allah.